பணத்தை எண்ணவே முப்பத்தி ஆறு இயந்திரங்கள். இந்தியாவின் மிகப்பெரிய ஐடி ரைடு, எவ்வளவு பணம் தெரியுமா? ஒடிசா மாநில மதுபான உற்பத்தி நிறுவனமான பவுதா டிஸ்டிலரிஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் பத்து நாட்கள் சோதனை நடத்தினர். சோதனையில் கிடைத்த பணத்தை எண்ண முப்பத்தி ஆறு இயந்திரங்கள் மற்றும் வங்கி ஊழியர்களும் பயன்படுத்தப்பட்டனர். இந்திய நாட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்துவதை பற்றிய செய்திகளை கேட்டிருப்பீர்கள். வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையின் போது பறிமுதல் செய்யப்பட்ட தங்க நகைகள் மற்றும் கோடிக்கணக்கான பணத்தின் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகின்றன. நாட்டின் வரலாற்றில் ஐடி ரைடில் இது மிகப்பெரியது. பத்து நாட்கள் நடந்தது. பத்து நாட்களில் அதிகாரிகளை கிடைத்த பணம் எவ்வளவு என்று கேட்டால் ஒரு கணம் நீங்கள் அதிர்ச்சி ஆயிடுவீர்கள். ஆரம்பம் முதல் இறுதி வரை இந்த ஐடி ரைடில் என்ன நடந்தது என்பதை தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாட்டின் மிகப்பெரிய சோதனை வருமான வரித்துறை அதிகாரிகள் ஒடிசா மாநிலத்தில் நடத்தியுள்ளனர். ஒடிசா மாநில மதுபான உற்பத்தி நிறுவனமான பவுதா டிஸ்டிலரிஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் கிட்டத்தட்ட அனைத்து கிளைகள் மற்றும் அலுவலகங்களிலும் சோதனை நடத்தினர். பத்து நாட்கள் நடந்த சோதனையில் அதிகாரிகள் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். தரையில் புதைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த பொருட்களை கண்டுபிடிக்க அதிகாரிகள் சிறப்பு ஸ்கேனிங் சக்கரம் என்ற இயந்திரத்தை பயன்படுத்தினர் என்று செய்திகள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி இதன் மூலம் பௌத்தா டிஸ்பிளேஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் மூலை முடுக்கெல்லாம் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் கிடைத்த பணத்தை எண்ண வருமான வரித்துறை அதிகாரிகள் மூன்று டஜன், அதாவது முப்பத்தி ஆறு இயந்திரங்களை வரவழைத்தனர். சோதனையில் அதிக பணம் கிடைத்ததால் பணம் எண்ணும் இயந்திரங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தது. அது மட்டுமல்லாமல் பணத்தை எண்ண பல்வேறு வங்கிகளுடைய ஊழியர்களும் பயன்படுத்தப்பட்டனர். பணம் எண்ணுவது என்று கூறப்படும் சில புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் வெவ்வேறு தலைப்புகளில் வைரலாகின. சோதனையில் பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை மாற்றுவதற்கு சிறப்பு வாகன ஏற்பாடும் செய்யப்பட்டது. கடுமையான பாதுகாப்புடன் பணத்தை மூட்டையில் நிரப்பி எடுத்து சென்றனர். தற்பொழுது இந்த பணம் வருமான வரித்துறைகள் கடுமையான பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. சோதனையின் ஒவ்வொரு கணத்தையும் வருமான வரி அதிகாரிகள் பதிவு செய்தனர். இந்த ஐடி ரைடு ஆகஸ்ட் மாதம் நடந்தது. மத்திய அரசு சோதனை நடத்திய அதிகாரிகளை பாராட்டியது. இது மிகப்பெரிய ஐடி ரைடு. வருமான வரி புலனாய்வு அதிகாரி எஸ் கே ஜா மற்றும் கூடுதல் இயக்குனர் குரு பிரீதி சிங் தலைமையில் நடந்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.